இப்போ கேஸுடைய இது இங்கே வந்து அது நேராக டேரெக்டாக இருக்கா? ஆனால் அதோடைய சூடு வந்து அப்படியே இன்னும் அதிகமாக இருக்கும். பாய்லர் டீ தான் இல்லை? சூப்பர்க்கா, இதை தான் எதிர்பார்த்தோம். அம்மா முன்னெல்லாம் வடை போண்டாலாம் போடுவீங்களே, ஏன் இப்போ போகிறதில்ல? இருக்கா? இருங்கக்கா, கொடுத்துட்டு வந்துடுறேன். ஸோ இப்போ நம்ம வந்து ஒசூர் வந்திருக்கோம். ஒசூரில் ஒரு டீ கடையில் டீ சாப்பிட போகிறோம். ஸோ அந்த டீ கடையை கொஞ்சம் அந்த பாய்லர் பண்ணுற அந்த இடமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இருங்க, டீ கொடுத்துடலாம், வடை கொடுக்கலாம். ஏன் ஓகேவா? வேணும் ஏன்
இறங்க மாட்டேன்.
அப்படியா? இந்தா. போண்டா சாப்பிட்றியா தக்கா? மெதுவடை சாப்பிட்றியா? ஸோ இந்த பக்கம் நீங்கள் ஸோ ட்ராவலிங் வரீங்க அப்படின்னாக்கா ஹைவேல இப்போ நீங்கள் சப்போஸ் நம்ம வந்து ஒரு டீ சாப்பிடணும் அப்படின்னா பை ஹைவேலே இருக்குது இந்த டீ கடை. பட் நீங்கள் லைட்டாக லெஃப்ட் கட் பண்ணிங்கன்னா போதும். லால் அப்படிங்கிற ஏரியா, மூக்கண்டப்பள்ளி அப்படின்ற ஏரியாவில் இருக்குது. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாகவே வந்து அசோக் லேலாண்டு இண்டஸ்ட்ரியல் சிப்காட்டு இங்கே பாருங்கள், இந்த ஃபுல்லாகவே இந்த சைடு. அது நான் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன். அப்பா நல்ல வேலை, சர்க்கரை எங்கே இருக்குது பாருங்கள். எந்த நான் அதுக்கு கலக்கலை.
இதுல இங்கே கலைந்துருச்சு. வேண்டாம்.
யாருக்கெல்லாம் டீ பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஆமாம், இந்த பக்கம் ஆமாம். ஸோ நமக்கு ட்ராவலிங்னாவே ஒரு டீ சாப்பிட்டா ஒரு நல்லா ஒரு சுறுசுறுப்பாயிடும். வடையா நல்லா இருக்கா?
வடை வந்து நல்லா
நல்லா இல்லையா? சரி, ஓகே ஓகே.
எண்ணெய் அதிகமாக இருக்குது இல்லையா?
அது சூட சூடாக சாப்பிட்டா அது ஒரு ஃபீல் இருக்காது.
எண்ணெய் அதிகமாக இருக்கு.
ஓகே, Okay, anyway happy set Sunday. நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்னை ஸ்கூலில் போயிட்டு ஒரு க்யூட்டஸ்டான ஒரு பிளேயிங், என் பசங்க விளையாடுறத ஒரு கிளிப்பிங் எடுத்து முடிச்சதுக்கப்புறமா இங்கே ஒரு இடத்துல சாப்பிட்டு, ஆக்சுவலி அவங்க KFCயில் வந்து சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. என்னம்மா மீல்ஸ் இல்லை, சிக்கன் மீல்ஸ் மாதிரி ஒரு அந்த மீல்ஸ் பவுல், அது சாப்பிடணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ அதை அப்படியே சாப்பிட வச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போனால் சரியாக போகுது. இன்றைக்கி சண்டே Trip ஓவர்.
நாளைக்கு ஸ்கூல்.
நாளைக்கு ஸ்கூல், அப்படியே ஜாலியாக ஸ்கூல் போயிடுவாங்க. நம்ம ரொட்டீனாக ஒர்க்கு பார்த்துக்கலாம். பாய். ஸோ இந்த பக்கம் நீங்கள் ஸோ ட்ராவலிங் வரீங்க அப்படின்னாக்கா ஹைவேல இப்போ நீங்கள் சப்போஸ் நம்ம வந்து ஒரு டீ சாப்பிடணும் அப்படின்னா பை ஹைவேலே இருக்குது இந்த டீ கடை. பட் நீங்கள் லைட்டாக லெஃப்ட் கட் பண்ணிங்கன்னா போதும். லால் அப்படிங்கிற ஏரியா, மூக்கண்டப்பள்ளி அப்படின்ற ஏரியாவில் இருக்குது. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாகவே வந்து அசோக் லேலாண்டு இண்டஸ்ட்ரியல் சிப்காட்டு இங்கே பாருங்கள், இந்த ஃபுல்லாகவே இந்த சைடு. அது நான் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன். அப்பா நல்ல வேலை, சர்க்கரை எங்கே இருக்குது பாருங்கள். எந்த நான் அதுக்கு கலக்கலை.
எதுலேயும் இங்கே கலைந்துருச்சு வந்து.
யாருக்கெல்லாம் டீ பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஆமாம், இந்த பக்கம் ஆமாம். ஸோ நமக்கு ட்ராவலிங்னாவே ஒரு டீ சாப்பிட்டா ஒரு நல்லா ஒரு சுறுசுறுப்பாயிடும். வடையா நல்லா இருக்கா?
வடை வந்து நல்லா இருக்கு.
நல்லா இல்லையா? சரி, ஓகே ஓகே.
எண்ணெய் அதிகமாக இருக்குது இல்லையா?
அது சூட சூடாக சாப்பிட்டா அது ஒரு ஃபீல் இருக்காது.
எண்ணெய் அதிகமாக இருக்குது.
Okay okay, anyway happy set Sunday. நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்னை ஸ்கூலில் போயிட்டு ஒரு க்யூட்டஸ்டான ஒரு பிளேயிங், என் பசங்க விளையாடுறத ஒரு கிளிப்பிங் எடுத்து முடிச்சதுக்கப்புறமா இங்கே ஒரு இடத்துல சாப்பிட்டு, ஆக்சுவலி அவங்க KFCயில் வந்து சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. என்னம்மா மீல்ஸ் இல்லை, சிக்கன் மீல்ஸ் மாதிரி ஒரு அந்த மீல்ஸ் பவுல், அது சாப்பிடணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ அதை அப்படியே சாப்பிட வச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போனால் சரியாக போகுது. இன்றைக்கி சண்டே Trip ஓவர்.
நாளைக்கு ஸ்கூல்.
நாளைக்கு ஸ்கூல், அப்படியே ஜாலியாக ஸ்கூல் போயிடுவாங்க. நம்ம ரொட்டீனாக ஒர்க்கு பார்த்துக்கலாம். பாய்.